அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருள் வளத்தை பெற்றுக்கொள்வதற்கான பல்வேறு வழிகளில் ஒன்று, நாம் என்ன நல்ல காரியம் செய்ய துவங்கினாலும் நம்முடைய வலதை கொண்டு அதை துவங்குவது, வலது கையால் செய்வது, வலது பக்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்பது. இதனுடைய முக்கிய காரணம் என்னவென்றால், அதை முதலில் நாம் ஆழ் மனதில் இருத்திக் கொள்வோம். அதுதான் நம்மை இதை செய்ய சொல்லுகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி ஹஸரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹிப்பு தயாமுன. வலதுபுறத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் நேசிப்பார்கள். என்ன விஷயம் செஞ்சாலும் வலதிற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மஸ்ததா, முடிந்தவரை முடிந்தவரை வலதுபுறத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எதுலலாம்? ஒது செய்யும் பொழுது, செருப்பணியும் பொழுது, சுர்மாயிடும் பொழுது, தலைவாரும் பொழுது, அதே போன்று இன்ன பிற நல்ல விஷயங்கள் ஆடை அணியும் பொழுது, இந்த விஷயங்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வலதிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நல்ல காரியங்கள் என்று எது நமக்கு படுகிறதோ அதையெல்லாம் வலது பக்கமாக முதலில் துவங்குவது சிறப்பு. எனவேதான் ஹதீதிலே வந்திருக்கிறது, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு என்ன ஒரு அன்பளிப்பு தரப்பட்டாலும் அதை தாங்கள் எடுத்துக்கொண்டு தன்னோடு இருக்கக்கூடிய சஹாபாக்களினுடைய அந்த குழுவிலே சுற்றி உட்கார்ந்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், தனக்கு வலது பக்கம் யார் இருப்பாங்களோ அவங்கள்ட்ட தான் கொடுத்து ஃபஸ்ட்டு துவங்குவாங்க. ஒரு பிரபலமான ஹதீஸ் உண்டு. சையதுனா அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வயசுல சின்ன சஹாபி, மூத்த சஹாபாக்கள்லாம் அன்னைக்கு அன்னைக்கு நடந்த அந்த நிகழ்ச்சியில இடது பக்கம் உட்கார்ந்துருந்தாங்க. அன்னைக்கு அந்த சபையில பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டுச்சு. குடிச்சிட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு மீதியை சஹாபாக்களுக்கு பரக்கத்துக்காண்டி இப்படி கொடுக்குறாங்க. இப்போ கொடுக்கும் பொழுது வலது பக்கத்தில் சின்ன புள்ள அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. இடது பக்கத்தில் எதிர்த்தாப்புல முன் வரிசையில் பல மூத்த சஹாபாக்கள் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ ரசூலுல்லாஹ் எப்பொழுதும் நியாயம் தவறாதவர்கள், நீதி தவறாதவர்கள், அதுதான் வழக்கம், பெருமானாருடைய இயல் பண்பு அது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்டாங்க, வாப்பா எப்பொழுதுமே வலது பக்கம்தான் தொடுத்து துவங்குவேன், மூத்தவர்கள் எல்லாம் அங்கே எதிர் எதிர்த்த சஃப்ல இடது பக்கத்துல உட்காந்துருக்காங்களே, நீங்கள் கொடுக்க நான் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாமா பெரியவங்களுக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை, இந்த சந்தர்ப்பத்தை நான் விட்டு தர மாட்டேன். காரணம், இது உங்களுடைய முபாரக்கான கைப்பட்டு உங்களுடைய நாவுபட்டு வரக்கூடிய பாக்கியம். இது இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கு, நான் இதை யாருக்காண்டி விட்டு விட்டு தர முடியாதுன்னு சொன்ன பொழுது ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அந்த அறிவினுடைய முதிர்ச்சியை, வயதிலே சிறுவர் தான், ஆனால் அது அறிவிலே இருந்த அந்த முதிர்ச்சி, பெருமானார் மீது இருந்த அந்த முஹப்பத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதித்தார்கள், அதை அங்கீகரித்தார்கள், அவருக்கே கொடுத்து அதை துவங்கினார்கள். இப்போ இதுதான் வழக்கம், ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம். சஹாபாக்கள் பொதுவாகவே நபி ஒன்றை பிரியப்பட்டால் அளவு கடந்து அதை நேசித்து அதை பின்பற்றக்கூடிய வழக்கத்தை பெற்றிருந்தார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹுடைய வரலாற்றிலே ஒரு செய்தி வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மக்காவுக்கு போகும் வழியிலே ஒரு மரத்திற்கு கீழே தங்கியிருந்தார்களாம். மரத்திற்கு கீழே, மதீனாவினுடைய அவுட்டரில், அந்த மரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போனாங்க. ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்களாம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹயாத்துக்கு பின்னாடி அந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்தார்களாம். என்ன காரணம்? இந்த வழியா ரசூலுல்லாஹ் போகும்போது இந்த இடத்துல கொஞ்ச நேரம் தங்கியிருந்தாங்க, இந்த மரத்துக்கு கீழே தான் தங்கியிருந்தாங்க. அப்ப இந்த மா இந்த மரம் பாக்கியமானது. இந்த இடத்தில் நபி தங்கியதினாலே இந்த மரத்தை பாதுகாப்பது, கண்காணிப்பது என் மீது, எனக்கு ரசூலுல்லாஹ் மீது இருக்கக்கூடிய பிரியத்தின் வெளிப்பாடு. இதை ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்தார்கள் என்ற குறிப்பை பார்க்கிறோம். இதுதான் சஹாபாக்களுடைய நிலைக்கும் நம் நிலைக்கும் ஏ பாரிய வேறுபாட்டை காட்டக்கூடிய காட்டக்கூடிய விஷயம். இன்னைக்கு சர்வசாதாரணமாக இடது கையில் சாப்பிடுவதும், இடது கையில் குவளையை ஏந்தி கொண்டு தேநீர் அருந்துவதும், தண்ணீர் குடிப்பதும், நின்று கொண்டே எல்லா விஷயத்தும் செய்வதையும் சர்வசாதாரணமாக பார்க்கிறோம். தெருவோரங்களிலே, கடைகளிலே நின்று கொண்டு சாப்பிடுவது, நின்று கொண்டு குடிப்பது, இடது கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, அது வலது இடதெல்லாம் பார்க்காம சர்வசாதாரணமாக அதை கடந்து போகிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் வலது கையால் செய்யப்படக்கூடிய காரியம் அது பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். திருக்குரானிலே பல்வேறு இடங்களிலே வலதை முற்படுத்தி பல இடங்கள் வந்திருக்கிறது. அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பி யமீனிஹி, யார் தங்களுடைய வலது கரத்திலே தங்களுக்கான செயல்களின் பட்டோலையை வாங்கிக் கொள்வாரோ அவர் சந்தோஷத்தில் மிதப்பார் என்று குரான் சொல்கிறது நாளை மறுமையிலே. அதே போன்று அல்லாஹ் சொல்லுவான், வா அஸ்ஹாபு ஷிமாலி மா அஸ்ஹாபு ஷிமால், இடது கை இடது புறத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சிரமம், அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கை சேதம், அதை என்னவென்று வர்ணிப்பது என்று அல்லாஹ் கேட்கிறான். வா அஸ்ஹாபுல் யமீனி மா அஸ்ஹாபுல் யமீன், வலது புறத்தில் நிற்கக்கூடியவர்கள், வலது அணியிலே நிற்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு கிடைத்த சுபசோபனம், அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம், இதை என்னவென்று வர்ணிப்பது என்று அல்லாஹ் கேட்கிறான். இப்ப வலதிற்கு முக்கியத்துவம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸிலே வந்திருக்கிறது, யார் உலகத்திலே நீதியாக நேர்மையாக வாழ்ந்தார்களோ அவர்களை அல்லாஹ் தனக்கு வலதுபுறமாக நிப்பாட்டுவான் என்று ஹஸ்ரத் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பார்க்கிறோம். எனவே வலதிற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. வலதுபுறமாக எதையும் துவங்குவது, வலதுபுற வலது கையை கொண்டு காரியத்தை துவங்குவது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக சாப்பிடக்கூடிய விஷயம், பெரும்பாலும் நாம் வலது கையால் தான் உண்ணுகிறோம். சில சமயங்களிலே குடிக்கிற பொழுது, தேநீர் அருந்துகிற பொழுது, அல்லது வேற ஏதாவது சமயங்களில் வெளியில போய் நின்று எதையாவது குடிச்சு கொண்டிருக்கும் பொழுது இடது கையை பயன்படுத்தி விடுகிறோம். இடது கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பல, அந்த மாதிரியான காரியத்தை அந்த கையில் செய்ய விரும்பல. ஹதீஸிலே வந்திருக்கிறது, அக்ரா பின் ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், புஸ்ரு புஸ்ரு இப்னு ராஇ என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அவர் இடது கையால் சாப்பிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொன்னாங்க, குல்பி யமீனிக்க, வலது கையை கொண்டு சாப்பிடுங்களேன் அப்படின்னாங்க.
அவர் என்ன நினைச்சாலும் தெரில, அது என்ன வலது கையால் சாப்பிடணும், வலது கைக்கும் இடது கைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, ரெண்டுமே மனுஷ உடலில் தானே இருக்குது, இதுக்கு மட்டும் தனி அந்தஸ்து, இதுக்கு மட்டும் தனி அந்தஸ்து இல்லையா அப்படின்ற மாதிரி நினச்சி பெருமையோடு சொன்னார், லா அஸ்ததீஉ, என்னையால் வந்து வலது கையாலலாம் சாப்பிட முடியாது அப்படின்னாரு. இந்த வார்த்தை யதார்த்தமாக வந்தால் பரவாயில்லை, ஆனால் வந்தது பெருமையோடு வந்தது. இவர் என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்கறது, நம்ம இஷ்டம், கை நம்ம ரெண்டு பேர் ரெண்டு கை ரெண்டுமே நம்ம உடல்ல தான் இருக்குது, அது இடது கையால் சாப்பிட்டா என்ன வலது கையால் சாப்பிட்டா என்ன அப்படின்ற மாதிரி போகிற போக்கில் இன்னைக்கு சில பேர் பேசுகிறார்களே வியாக்கியானம் என்ற பேரிலே, இதெல்லாம் தேவையில்லை அதெல்லாம் தேவையில்லை என்று உதறி தள்ளிவிட்டு போகிறார்களே, அந்த மாதிரியான ஒரு பார்வையில் பேசப்பட்ட பேச்சு. இதை சொன்ன உடனே ரசூல்லா சொன்னாங்க, லஸ்தத்தஅத்த. அவர் என்ன சொன்னார், லஸ்ததீஉ என்று சொன்னார். அதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாதுங்க அப்படின்னாரு. ரசூல்லா சொன்னாங்க, லஸ்தத்தஅத்த, உன்னால் முடியவே முடியாதுன்றாங்க. ஹதீதிலே வருகிறது, அதற்கு பிறகு அவரால் நினைத்தாலும் கூட வலது கையை கொண்டு வாய்க்கு பக்கத்திலே கொண்டு போகவே முடியாது. அவரால் வலது கையை கொண்டு சாப்பிடுவதற்கு முடியவே முடியாது, முடியாமலே போனது. கடைசி வரை அவர் இடது கையால் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாரு என்ற ஒரு செய்தியை பார்க்கிறோம். அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, அருள் வளத்தை பரக்கத்தை பெறுவதற்கான முக்கியமான வழிகளில் ஒன்று, எதை செய்தாலும் வலதை முற்படுத்துவது, வலது கையை கொண்டு துவங்குவது, வலதிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது. நீங்கள் பார்க்குறத பார்த்தா ஒரு கேள்வி கேட்குற மாதிரி தெரியுது. தொழுகிறது இல்லை, துவா செய்கிறது இல்லை, அல்லாவை நினைக்கிறது இல்லை, அவனை திக்ரு செய்கிறது இல்லை, பாவத்தை நினச்சி மன்றாடுறதில்லை, கரையிறது இல்லை, ஆனால் வலது கையால் மட்டும் எல்லாம் செய்கிறாரு அப்படின்னு அது மட்டும் போதுமானா அது மட்டும் போதாது. நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களோடு சேர்ந்து நாம் செய்கிற செயல்களை உலக விஷயங்களாகட்டும், நம்முடைய சொந்த தேவைகளான விஷயங்களாகட்டும், நல்ல காரியங்களுக்கு நம்முடைய இபாதத்தோடு சேர்ந்து வலதுபுறத்தை நாம் முன்னிலைப்படுத்தும் பொழுது அல்லாஹினுடைய அருளையும் பரக்கத்தையும் அது பெற்றுத்தரும் என்பதை இந்த ஹதீதுகள் எல்லாம் நமக்கு உணர்த்தி தருகிறது. வல்ல அல்லாஹ் இனிவரும் காலங்களில் இந்த விஷயங்களை பேணுதலோடு பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் அதை வா வழிகாட்டுவதற்கு, அதை செய்வதற்குரிய பாக்கியத்தை தருவானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.